ஒரு ஒரு ரூபாயுமே பாடுபட்டு சம்பாதிச்சு நகை வாங்குறீங்க. நகை வாங்குறதுக்கு முன்னாடி எங்கள்கிட்ட எஸ்டிமேட் ஸ்லிப்பை வாங்கிட்டு நகையை மொபைலில் ஃபோட்டோவும் எடுத்துக்கங்க. நாலஞ்சு ஷோரூமில் விலையை ஒப்பிட்டு பார்த்து எங்கே விலை குறைவாக இருக்கோ அங்கே வாங்கிக்கங்க அப்படின்னு விளம்பரம் வர்றதுனால இந்த லலிதா ஜுவல்லரிக்கு தான் இன்றைக்கி போயிருந்தோம். இப்போ 1%லேருந்து 3% வரைக்குமே இந்த மாதிரி செயினுக்கெல்லாம் சேதாரம் போடுறாங்க. அதிகமான வேஸ்டேஜ் கிடையாது. இப்போ இவங்க ஒரு புக்கையே எங்கள்கிட்ட கொடுத்து எல்லாத்தையுமே பார்க்க சொல்லியிருந்தாங்க. அதில் எந்த அளவுக்கு வேஸ்டேஜ் இருக்குது, எந்தெந்த பொருளுக்கு எவ்வளோ வேஸ்டேஜ் அப்படின்னு எல்லாமே அவங்க கொடுத்துருக்குறாங்க. நெக்லஸ்ஸு, ஆரம் இதுக்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா 6%லேருந்தே வேஸ்டேஜ் நமக்கு ஆரம்பிக்குது. இப்போ இதில் காசு மாலைக்கு மட்டும்தான் கொஞ்சம் உங்களுக்கு வேஸ்டேஜ் ஜாஸ்தியாக இருக்குது. காசு மாலை அப்படின்னாக்கா இவங்க இங்கே கொடுத்துருக்கிறது தான் காசு மாலைன்னு போட்டிருக்கிறாங்க. கேரளா டிசைனில் நெக்லஸ்ஸு, ஆரம் இந்த மாதிரி உள்ள மாடலுக்கெல்லாம் 6% தான் உங்களுக்கு வேஸ்டேஜ் போடுறாங்க. இதுவே கல்கத்தா மாடல், பாம்பே மாடல் இதெல்லாம் உங்களுக்கு 11%லேருந்து 12% வரைக்கும் இதில் வேஸ்டேஜ் வருது. அதுவும் பாம்பேயில் டை நகாஸ் அப்படின்னு ஒரு மாடல் ஒன்று, அது கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கும். அதுதான் இப்போ ஃபேஷனாகவே இருக்குது. அதுக்கு உங்களுக்கு வேஸ்டேஜ் கொஞ்சம் ஜாஸ்தியாகுது. இதெல்லாம் வைர நகை. வைர நகை பார்த்திங்கன்னா ஒரு கேரட் 54,000 ரூபா அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. மற்ற கடையை விட இதுவுமே விலை கம்மி தான் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இப்போ வாங்க நேரடியாகவே நம்ம கடை உள்ளே இருக்கிற நகையை பார்த்துருவோம். இப்போ பார்த்திங்கன்னா மாட்டில் இதெல்லாம் மாட்டிலுக்கு பார்த்திங்கனாக்கா 9% வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. ஆனால் நேரில் போகும்போது விலை உங்களுக்கு ரொம்ப கம்மியான வேஸ்டேஜ் தான் சொன்னாங்க. இப்போ இதெல்லாம் 1.5 பவுனு, 1 பவுனு, 3/4 பவுனு இப்படின்னு வெயிட்டுக்கு தகுந்தது மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ரொம்ப லேசாக இருக்குது, லைட் வெயிட்டாக உள்ளதாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு வெயிட்டாக இருக்குது. 2 பவுன் போட்டிருக்காங்க, 16 கிராம் போட்டிருந்தாங்க. இங்கே வச்சுருந்த மாட்டில் எல்லாமே கொஞ்சம் பழைய மாடலாகவே இருக்குது. கலெக்ஷனும் நிறைய இல்லை. எங்கள் ஊர் சைடில் நிறைய மாடல் வச்சுருப்பாங்க, புது புது மாடலாக அவ்வளோ கலெக்ஷன் நிறைய வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷனும் இல்லை, நிறைய மாடலும் இல்லை. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் எனக்கு பிடிக்கல, அதனால் இதை வாங்கலை நான். இது பார்த்திங்கனாக்கா 1 பவுனில் கூட இருக்குது, நமக்கு அரை பவுனில் கூட இருக்குது. வாங்கும்போதே கொஞ்சம் நல்லா அழுத்தமானதாக வாங்கினேன். இப்போ அடுத்ததாக நாங்கள் இதை கை செட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே மெஹந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு விரலுக்கு உள்ளதும் போடலாம், இதே மாதிரி 3 விரல், 5 விரல் இப்படின்னு எல்லாத்துக்குமே போடுறது மாதிரி இருந்துச்சு. என்னோடதெல்லாம் பார்த்திங்கனாக்கா 5 விரலுக்கு உள்ளது. அப்போல்லாம் பத்தர் வந்து வீட்டில் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இந்த டிசைன் பார்த்திங்கனாக்கா கல்கத்தா மாடல் இந்த டிசைன். இப்போ இதுதான் எங்கள் சைடில் உள்ள பிள்ளைங்கள்லாம் போடுறாங்க.
இது கேரளா டிசைன். இந்த கேரளா டிசைன் வந்து வேஸ்டேஜ் கம்மியாக வரும். கல்கத்தா டிசைன் வந்து வேஸ்டேஜ் கொஞ்சம் கூடுதலாக வரும். இப்போ இது 3 விரலுக்கு உள்ளது. இது 2.5 பவுனு மொத்தமாக இந்த 3 விரலுக்கு போடுறது மாதிரி வரும். இது ஒரு விரலுக்கு உள்ளது 1.5 பவுன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. 12 கிராமு. இப்போ 12 கிராமுக்கு உள்ளதை வெயிட் நிறுத்திட்டு அங்கேயே உங்களுக்கு எஸ்டிமேட் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ அதை வாங்கி நம்ம எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இப்போ இதுக்கு வேஸ்டேஜ் 5.50% வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க. அதாவது விலையை சொல்லணும்னாக்கா 6194 ரூபா இது விலை போட்டிருக்காங்க வேஸ்டேஜ். மொத்தம் 1,18,812 ரூபா, அதாவது 12 கிராமு. இன்றைக்கி உள்ள பவுன் ரேட்டு 9275 ரூபா இன்றைக்கி உள்ள ரேட்டு. இதில் 5.50%, 5.5% வேஸ்டேஜ் எல்லாமே சேர்த்து 1,18,812 ரூபா மொத்த விலை போட்டிருக்கிறாங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னாக்கா ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. ஜிஎஸ்டி 1.5%, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு 1.5% போட்டிருக்காங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு 1.5% போட்டிருக்காங்க. மொத்தம் 1782 ரூபா ஒவ்வொருத்தவங்களுக்கும். மொத்த விலை பார்த்தீங்கன்னாக்கா 1,22,377 ரூபா. ஆக மொத்தம் நம்ம ஜிஎஸ்டி கொடுக்கறது 3500 ரூபா மேலே தான் நம்ம ஜிஎஸ்டி கொடுக்குறோம். அடுத்தது இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டிசைன் கொடுத்தது மாதிரி இதெல்லாம் உள்ளது. ஸ்டோன் வச்சதும் இருக்குது, சிம்பிளாக உள்ளதும் இருக்குது. நிறைய மாடல் இதே மாதிரியே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ப்ளைனாக ஒரு மாதிரி ரொம்ப ஹெவி வெயிட்டாக இருக்கிறது மாதிரி இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு ஜக்வார் கடா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேஸ்டிக் ஜம்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் டிசைன் வச்சதெல்லாம் மாதிரி உள்ளதெல்லாம் சிம்பிளாக ஒரு கைக்கு நம்ம கடகம் போடுறது மாதிரி அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாடல் தான் இது எல்லாம். இப்போ இந்த மாதிரி மாடல் தான் பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குது. இதுவுமே எனக்கு ரொம்ப அழகான டிசைனாக இதுவுமே இருந்துச்சு. இதுக்கெல்லாம் வேஸ்டேஜ் 8% வேஸ்டேஜ் போடுறாங்க. ஒரு பவுன் நகை வாங்குறதா இருந்தாக்கா இன்றைக்கி ரேட்டுக்கு 80,000 இருந்தால் தான் வாங்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?